உனக்கான தண்ணீர் கண்மலையில தான் இருக்குது. உனக்கான பதில் கண்மலையில தான் இருக்குது. ஆனா ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்றார், நீ சும்மா போக கூடாது. நீ எப்படி போகணும் தெரியுமா? உன் கையில வந்து கோலை பிடிச்சிட்டு போ. உன் கையில கர்த்தர் கொடுத்த கோல். அதனாலதான் தாவீது ஜெபிக்கும் போது இப்படி, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக. வார்த்தையை பிடிச்சிட்டு போ, கண்மலையை பாரு, உனக்கான தண்ணீர் கண்மலையிலிருந்து வருவதை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோ ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில், உம்மைத்தான் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பி. ஓ உம்மையன்றி உம்மையன்றி நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்ப்பா. எத்தனை பேருக்கு இந்த காலை நேரத்தில் இப்படி வந்திருக்கிறீங்க? நீங்க தான்ப்பா எனக்கு எல்லாமே, நீங்க தான் செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்து நிற்கிறோம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? நீர் சொன்ன வார்த்தைய, நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டே, நீர் சொன்ன வார்த்தைய உங்க முகத்தையே நோக்கி, ஆமென், உங்க முகத்தையே, ஆமென். ஆண்டவர் சொல்றாங்க, நீ கோலை பிடிச்சிட்டு ஜனத்தை கூட்டிட்டு கண்மலை கிட்ட வந்து நில்ல. நீ கண்மலையை பாரு மோசே. பதில் இல்லையேங்கிற கேள்வியோடு யாராவது இந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு பதிலே இதுதான், கண்மலையை பாருங்க. எதை பிடிச்சு பார்க்கணும்? கர்த்தர் கொடுத்த வார்த்தைங்கிற கோலை பிடிச்சு பாருங்க. இந்த வார்த்தை கொண்டு பேசி பாருங்க. இந்த வார்த்தை கொண்டு அவரிடத்தில் நின்று பாருங்கள். உங்களுக்காய் கண்மலை பிளக்கிறதையும், உங்களுக்காய் தண்ணீர் வருகிறதையும், உங்கள் முன்பாய் இருக்கிற முறுமுறுப்புகள் நீங்குகிறதையும்.